எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? முருகா, கண்ணாடி கண்ணாடி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸ்கூட்டர் வேற கெட்டு போயிருக்கு, பஸ்ல வேற போனோம். ஐயோ, என்ன பண்றது? பஸ் வேற நேரத்துக்கு வரணும், ஒன்றும் புரியலையே.
prabhu சார், காலேஜுக்கா போறீங்க?
ஆமாங்க.
தூள் செத்தானுங்க எல்லாரும். இப்படியே போங்க. நீ வாமா.
அட, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க. நாட்டுல ஏதோ நல்ல நடந்திருக்கு போல இருக்கு. ஏன் இன்னும் பஸ்ஸே வரல?
இங்க வர கொடுமை. Auto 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 auto.
என்ன பாலு, நான் சுமதி கிட்ட சொன்னது சரியா போச்சே.
என்ன சொன்னீங்க மாமா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கட்ட மறந்துடுவேன்னு சொன்ன, அது போட்டோம். தெருவுல இப்படியேவா வந்த?
ஆமா,
தோல்ல தான் துண்டு இருக்க, அதை எடுத்து கட்ட வேண்டியதுதானே.
அதுவும் மறந்து போச்சு
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போக போற.
மாமா. சுமதி பார்க்கல இல்ல?
<laughs> ஊர்ல எல்லாரும் பாத்துட்டாங்க, அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன?
இந்தாங்க.
அப்படித்தான்
Thank you thank you.
கட்டு, அத மறந்துடாத.
நீங்க அந்த பக்கம் போங்க.
ஓஹோ, நான் போகணுமா?
இந்த நாய் இப்ப எப்படி வந்து பார்க்கலாம்.
நான் தான் ராஜேஷ் பேசுறேன். யாரு? அர்ஜுன் தாசா? சார், உங்களுக்கு சேர வேண்டிய ரூபா 10,000 ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போறீங்களா? எது ஆள் அனுப்புறீங்களா? ஆமா, அவர் எப்படி இருப்பாரு? கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. ஓகே, கொடுத்து அனுப்புறேன்.
சுமதி, சுமதி, ராஜு, சோஃபா எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்களே. சுமதி, அட ஃப்ரிட்ஜ் வேற மாத்திருக்காங்க.
எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்க. இது கூட நல்லாதான் இருக்கு. முருகா,
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
Hello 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 hello,
Hello hello, உட்காருங்க.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க உட்காருங்க.
யார் நீங்க?
நான் தான் ராஜேஷ். அர்ஜுன் தான் சொல்லல, அவருக்கு எப்போதுமே பணத்துல தான் குறி.
ஆமா,
இந்தாங்க பணம்.
எதுக்கு?
கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. இந்தாங்க பணம்.
ஓ, கதர் வேட்டி, கதர் சட்டு, கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ? நல்ல தேசபக்தி, தேசபக்தி. ஆனா எனக்கு இந்த பணம் எல்லாம் வாங்கி பழக்கம் இல்லை. ரொம்ப நன்றி.
உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம்? இந்த பணத்தை அர்ஜுன் தாஸ் கிட்ட கொண்டு கொடுங்க.
அர்ஜுன் தாஸ் அவர்கிட்ட நான் ஏன் கொடுக்கணும் இது?
அவர் தானே உங்களை இங்க அனுப்பிச்சது.
அவர் என்ன இங்கே அமிச்சாரா? அவர் யாரு என்னன்னு தெரியாது சார் எனக்கு.
தெரியாதா? இதுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு. முதல்ல என் வீட்டை விட்டு போங்க.
உங்க வீட்டை விட்டு போகணுமா? இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
ஐயோ சார், இன் 1930ஸ்ல இது எங்க மாமா வாங்கின வீடு. நானு ராஜு எல்லாம் வளர்ந்ததே இங்கதான். இது என் வீடு சார்.
சார், இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு. நான் பிறந்ததே இந்த வீட்டுல தான் சார். தயவு செஞ்சு வெளியில போங்க.
உங்க வீடு சார், இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
ஐயோ, இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
முருகா. ஏ ராஜு, சுமதி,
என்ன சத்தம்?
இவங்க யாரு?
என் பொண்டாட்டி,
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பொண்டாட்டி ஏன் வீட்டுக்குள்ள இருந்து ஏன் வர்றாங்க?
என் பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ள இருந்து வராம உங்க வீட்டுக்குள்ள இருந்து வருவாங்க
அம்மா, இது என் வீடு. இன் 1930ஸ்ல எங்க மாமா வாங்கின வீடு. நானும் ராஜெல்லாம் வளர்ந்ததே இங்கதான். ஐயா வந்து இது அவங்க வீடு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டாக்டர் கிட்ட காமிச்சா பெட்டரா இருக்கும்.
நீங்க தான் டாக்டர் கிட்ட போகணும். இது எங்க வீடு.
என்ன இவங்களும் இப்படி சொல்றாங்க? இது 43ஆம் நம்பர் வீடு தானே?
ஆமா
இது டி நகர் தானே?
ஆமா.
இது சரோஜினி தெரு தானே?
இல்ல, டேனியல் தெரு.
சார்? இப்ப புரிஞ்சுதா?
புரிஞ்சு போச்சு. நான் வரும்போது நினைச்சு எல்லாம் சேஞ்சா இருக்குன்னு, அந்த வீடே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நினைக்கல. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. வெயில மூளை குழம்பி போச்சு. ரொம்ப சிரமம் கொடுத்துட்டே, மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்தாங்க 4 ரூபாய்
எதுக்கு?
உங்க வீட்டுல கூட்டி சாப்பிட்டதுக்கு.
ஐயோ, 3 ரூபா தான்.
அப்ப 1 ரூபா கொடுத்துருங்க, 1 ரூபா கொடுத்துருங்க.
நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கீங்களே.
பாருங்க, நேரம் கிடைச்சா எங்க வீட்டுக்கு வாங்க. 43ஆம் நம்பர் வீடு, டி நகர், சரோஜினி தெரு.
சரோஜினி தெரு.
வர்றேங்க.
புக்கு புக்கு அது எங்களுது.
மறந்து போயிட்டேன். வர.
இந்த வீட்டை என்னதுன்னா நல்ல வேளை ஒன்ன சொல்லலையே.
சுமாருங்க.
ஒரு நிமிஷம், இது யார் போட்டோங்க சார்? நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே.
Humphrey Bogart, Marilyn Monroe, ஹாலிவுட் ஆர்டிஸ்ட், மேல்நாட்டு நடிகர்கள்.
யார் அவங்க? நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க,
நாம தமிழ்நாட்டுல இருக்கோம். நம்ம தமிழ் நடிகர்கள் நடிகைகள் போட்டோ போடுங்க.
யார போடலாங்கிறீங்க?
அங்க எம்ஜிஆர், இங்க சிவாஜி. வர்றேம்மா வர்றேம்மா.
வாங்க.
இதெல்லாம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கார். தெரு பேர் தான் மறந்துடுறார்.
அதானே.
ம், மறுபடியும் என் பெட்லையா? ஏய், அன்னைக்கே நான் சொல்லிருக்கேன் நீ என் பெட்ல படுக்க கூடாதுன்னு. அது என்னது நீ வந்து என் பெட்ல படுக்கிறதா? இனி பாத்துடணும். ஒண்ணு உயிரோட நான் இருக்கணும், இல்ல நீ இருக்கணும். இங்க இருக்க, இரு இரு வர்ற. இப்ப எப்படி தப்பிக்கிற பாக்குறேன்.
அண்ணே அடிக்காதீங்கண்ணே, உங்களை பார்த்து பயந்து நான் படுத்துருவேன், என்ன கொன்றாதீங்க அண்ணே.
பின்னாடி இடம் இருக்கு பாருங்க.
வணக்கம்.
டிக்கெட். எங்க போகணும்?
சரோஜினி தெரு. ராகவேந்திரா. என்ன வெயில், என்ன வெயில்! எங்க கெட்டு போன மாதிரி இயற்கை கெட்டு போச்சு போங்க.
ஏமாப்பிள லேட்டு?
ஸ்கூட்டர் கெட்டு போச்சு மாமா.
ஓஹோ.
மாமா இங்க பாத்தீங்களா பொட்டி?
ஆமா, இது பொட்டிதான். இதுக்கு என்ன இப்போ?
இல்ல மாமா, நீங்க சொல்லுவீங்களே எனக்கு ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி, என்ன கொண்டு போனாலும் மறந்துட்டு வந்துடுறேன்னு. பாத்தீங்களா, ஞாபகமா கொண்டு வந்திருக்கேன்.
<laughs> ஆமா, காலையில டிஃபன் கொண்டு போனீங்களே கேரியர், அது என்னாச்சு?
அதே மறந்துட்டேன்.
ஏமாப்பிள எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா?
இல்ல மாமா, வந்து
இன்ஸ்பெக்டர் புடிங்க புடிங்க.
யார?
இவரைத்தான் டாக்ஸில சம்பளம் கொடுக்கறதுக்காக மவுண்ட் ரோட் பேங்க்ல 50,000 ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டியில எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறினேன்.
எதுக்கு?
என் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு.
ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா?
அதுக்கு இல்லைங்க, பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணாசந்தேன். அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டியை எடுத்துட்டு இறங்கிட்டார். நல்ல வேளை கண்டக்டருக்கு அடையாளம் தெரிஞ்சதுனாலே என்கிட்ட சொல்லிட்டார். இன்ஸ்பெக்டர், என் பெட்டியை வாங்குங்க.
நோ நோ இன்ஸ்பெக்டர், இது என் பொட்டி தான். வேணும்னா பாருங்க, இதுல என் ஃபைல் புக்ஸ் எல்லாம் இருக்கு. பாத்துட்டு பாத்துட்டு.
பாக்கட்டும் பாக்கட்டும்.
ஐ அம் சாரி.
இந்தாங்க நீங்க வச்சுட்டு வந்த டிஃபன் கேரியர்.
நன்றி.
ப்ரொஃபசர் சார், நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
சரி,
கொஞ்சம் இருங்க இன்ஸ்பெக்டர். உங்க ஞாபகம் மறதினால எவ்வளவு தொல்லை பாத்தீங்களா? இங்க இருக்கு உங்க பொட்டி. இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு காலையில இவர் பொட்டி எடுத்துட்டு போவே இல்ல, மறந்துட்டாரு. இவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. இது எதிர்பாராம நடந்து போச்சு.
எதிர்பாராம நடந்தாலும் தவறு தவறு தானம்மா.
இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருட எண்ணத்தோட இவர் இந்த பொட்டி எடுத்துட்டு வந்தா நேரா வீட்டுக்கு வந்திருப்பாரு, வேற எங்கேயாவது போயிருக்க மாட்டாரா? பாருங்க பாருங்க, இவங்க முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
கரெக்ட் சுமதி, கரெக்ட். நானும் நினைச்சேன் இவர் முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
மாப்பிள பாத்தீங்களா, மறதியை நேரடியாவே பாத்துட்டீங்க.
வாஸ்தவம் தான். இவர் வேஷத்தை பார்த்த உடனே நினைச்சேன் சார் ஏதோ தவறு நடந்து போச்சு, உங்க பணப்பட்டி எடுத்துட்டு போங்க.
வேஷம்
ப்ரொஃபசர் சார், இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க.
சார் சார். அப்பாடா. சுமதி, தாங்கள் ஓவியம் முறையை நிறுத்திவிட்டு உப்புரையிலிருந்து இறங்கி வந்து தக்க தருணத்தில் என் மானத்தை காப்பாற்றினீர்கள். காலத்தினால் சேர உதவி சிறிதெனினும் ஞானத்தில் வானப்பெரிது. நீங்க நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க.
மாப்பிளைக்கு குரல் எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா டிஃபன் கேரியர் தான் மறந்துடுது.
எவ்வளவு நேரம் எப்படியே நிக்கிறது?
உலக சமாதானத்துக்காக அவங்கவுங்க உயிரே குடுக்கறேங்கிறாங்க. உங்களால ஒரு 2 மணி நேரம் ஸ்டெடியா நிக்க முடியாதா?
நான் நிக்கிறேங்க, ஐயா நிக்கணுமே.
ஐயோ அம்மா
அம்மாவா? ஒன்னும் புரியல போங்க நமக்கு.
அசதிங்க. இப்ப முடிஞ்சிடும். ஐயோ புறா எங்கங்க?
நம்மள ஒண்ணும் கேட்காதீங்க. ஒரு ஐயா மேலிருந்து வந்து விசில் அடிச்சாரு, அம்மா பறந்து போயிடுச்சு.
நீங்க ஏன் விட்டீங்க?
நல்லா இருக்குங்க கதை. ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க. போய் இருக்கட்டா?
விட்டுடுங்க.
சரிங்க. சுமதி, சுமதி, சுமதி,
நான் இங்க இருக்கேன்.
உங்களுக்காக நான் ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன். என்னவாக இருக்கும் என்று கூறுங்கள்.
வேறு என்னவாக இருக்கும்? சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்திலிருந்து தேவாரமோ திருவாசகமோ?
இல்லை, புடவை.
ஐயோ மழை வரும் போல இருக்கிறதே. பிரமாதமா இருக்கு.
ஆடேங்கப்பா தூள். இதை கட்டிக்கிட்டு சும்மா டெங்கு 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 டெங்குன்னு வாங்க.
எதுவுமே மேட்ச் இல்ல. அண்ணியோட ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு புதுசா ஒரு ட்ரெஸ் தைடான்னு சொன்னேன். இந்த டெய்லர் பையன் கவுத்துட்டான்.
மேட்சிங் மேட்சிங் எல்லாம் அந்த காலத்துலப்பா. இந்த காலத்துல மேட்சிங்கே கிடையாது, எல்லாம் ஃபிட்டிங் தான். Green pant, green shirt, red shoe, red pant, red shirt, green shoe. மூஞ்சி தெரியுதோ இல்லையோ, ட்ரெஸ் மட்டும் பளிச்சுன்னு தெரியணும். அதான் இப்போ ஃபேஷன்.
அண்ணே நீங்களா பேசுறீங்க?
நான் பேராசிரியர். நான் வந்து ட்ரெஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கய, சும்மா ரோட்ல போனா எல்லா பொண்ணுங்களும் என்னையே பார்க்கும்.
அப்படிங்களா? அண்ணி
எதுக்கு வம்பு?
ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
எஸ் எஸ், பளிச்சுன்னு இருக்கு.
இதுவா நல்ல டேஸ்ட்னு உங்களுக்கு.
அடேங்க அப்பா, பிரமாதமா இருக்கு. அருமையான போடுவேன். எப்போ வாங்கினேன்?
ஐயோ இப்பதான் நீங்க தான் வாங்கி கொடுத்தது. கட்டிட்டு வரதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
பியூட்டிஃபுல்.
ஓகே, நான் ரெடி, புறப்படலாமா? அண்ணி என்ன அண்ணி இந்த புடவை மகாபாரதத்துல பாஞ்சாலி கட்ட மாதிரி? அண்ணன் தான் பழைய பஞ்சாங்கன்னா நீங்களாவது கொஞ்சம் மாடர்னா இருக்க வேண்டாம். டன் டன் டன். புது செல்வர் கமிஸ் போய் போட்டுட்டு வாங்க.
ராஜா கண்ணா, பொம்பளைங்களுக்கு புடவைதான்ப்பா அழகு.
அண்ணே நீங்க சும்மா இருங்க, போய் போட்டுட்டு வாங்க.
இல்ல நான் புடவே கட்டிக்கிறேன்.
ஓஹோ புரிஞ்சு போச்சு, அண்ணன் வாங்கி கொடுத்ததா, அதனாலதான் பாட்டிங்க கட்டின மாதிரி இருக்கு. இதை போய் உங்களை மாத்த சொன்னா உங்க மனசு. ஓகே வாங்க.
ஒரு நிமிஷம். சரிம்மா, அதே போட்டுட்டு வா. ராஜா ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கான். கம்மான்.
Come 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 fast.
வா உட்கார். ராஜு ரெடி ஆயிட்டானா?
வந்துட்டு இருக்கோம்.
துரை ரெடியாக இன்னும் 1 மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகுமா? ஐயா
ராத்திரி நீங்க சும்மா இருங்க. ராத்திரி கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி.
ராத்திரி தண்ணி ஜாஸ்தியா குடிக்கிறான் அவன்?
இல்லை மாமா, அது ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து கொஞ்சம் நைட்ல.
என்ன குழப்புற?
வரட்டும் வரட்டும், நாக்கு பிடிக்கிற மாதிரி 4 கேள்வி கேக்குறேன்.
கேள்விகளுக்கெல்லாம் ஒழுங்கா பதில் சொல்லியிருந்தா அவன் எப்பவோ BA pass பண்ணிருப்பானே.
அண்ணே குட் மார்னிங். மாமா குட் மார்னிங். அண்ணி குட் மார்னிங். டிஃபன் சாப்பிடல?
சும்மாவும் சாப்பிடலாம், தண்ணி போட்டும் சாப்பிடலாம்.
மாமா நான் வேண்டாம் தான் சொன்னேன். என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா இல்ல,
உன் வாயை திறந்து ஊத்துனானா துப்ப வேண்டியதுதானே.
வாந்தி எடுத்துட்டேன் மாமா. அண்ணி அண்ணே, நீங்க யாரும் என்கிட்ட பேசலன்னா நான் சாப்பிட மாட்டேன், உண்ணாவிரதமே இருப்பேன். அண்ணி, நேத்து நான் சாப்பிட்ட டிப்ளோமேட் விஸ்கி மேல சத்தியமா சொல்றேன், இனிமே அதை தொட மாட்டேன்.
சும்மா போய் சத்தியம் பண்ணாத. இது வரைக்கும் 100 சத்தியம் பண்ணிருப்ப. வார்த்தைக்கு வார்த்தை என்ன அண்ணி அண்ணின்னு கூப்பிடுறியே, அந்த அண்ணிய மதிக்கிறது இருந்தா இப்படி எல்லாம் செய்வியா? தினம் ஒரு சண்டை, தினம் ஒரு புகார், இப்ப புதுசா குடிப்பழக்கம் வேற.
நீ BA pass பண்ணி நல்ல உத்தியோகத்துக்கு போனாதான் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்க. நீ உன்னையும் கெடுத்துக்கிட்டு இவங்க வாழ்க்கையும் கெடுக்காத.
அதான் நான் மன்னிப்பு கேட்டேனே, சத்தியமும் பண்ணிட்டேன்.
உன் மன்னிப்பையும் சத்தியத்தை யார் நம்புறது?
மாமா இதான் லாஸ்ட் சத்தியம், இனிமே என்ன பத்தி எந்த புகாரும் வராது. அண்ணி சரிங்க, அண்ணே சரிங்க.
இந்த ஸ்வீட்.
நான் குடிக்காம இருக்கிறதுக்கா?
ஆமா ஆமா,
ஐயோ, இன்னைக்கு உங்க அண்ணனுக்கு பிறந்த நாள்.
ஏன் பிறந்த நாளா? மறந்தே போச்சே.
நீ வேட்டி எட்டவே மறந்தவனாச்சே, இது எங்க ஞாபகம் இருக்க போகுது?
அண்ணே, many happy returns of the day.
Thank you thank you thank you. தம்பி ராஜு, கண்ணா, என் பிறந்த நாளே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேப்பா, காப்பாத்துப்பா.
Oh yes அண்ணி, சீக்கிரம் ரெடி ஆகுங்க, அண்ணனுக்கு போய் பர்த்டே கேக் வாங்கிட்டு வரோம்.
இன்று எனக்கு பிறந்த நாள். இந்த நன்னாளை ஒட்டி இன்றிரவு உங்க அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்க்கு போகிறேன்.
நீங்களும் தண்ணி போட போகிறீர்களா?